பிள்ளை இழந்து, நாடு இழந்து, நகரம் இழந்து, சொந்த பந்தமே இழந்து 12 வருஷம் தவறு இருக்கான்.
தவம் இருந்து என்ன வரத்தை கேட்கலாம்?
அப்ப எப்பேற்பட்ட வரத்தை கேட்கலாம்? ஒரு இந்த ஏரியாவில் ஒரு பாதி எழுத்தாங்கன்னு கேட்கலாம்.
கேட்கலாம்,
கொண்டாடி செவத்தப்படியா ஒரு 3 பிள்ளைய கேட்கலாம். இல்ல ஒரு 34 கிலோ நகையை கேட்கலாம்.
கேட்கலாம், கேட்கலாம். போய் போய் என்ன வரத்தை கேட்கான்?
முண்டக்கண்ணே எந்த வரத்தை கேட்கலாம்?
ஆள்காட்டு விரல் எடுத்து தலையை மூன்று தடவை சுத்தி யார் சிரசுல நீட்டினாலும் சிரசு வெடிக்கணுங்க.
சுத்தி ஏன் நோக்குமா?
அவன் எதுக்காக வரத்தை வாங்கினான்?
ஏன்?
56 தேச மன்னர்களை சண்டையிட்டு ஜெயிக்கணும்னு சொல்லித்தானே வரத்தை வாங்க வந்தான்.
ஆமா, தூய உள்ளத்துல கேட்கிறான்.
அப்ப அந்த வரத்தை வாங்கினா மட்டும்தான் முடியும். ஆமா என்று வரங்களை எல்லாம் கேட்ட பொழுது ஆண்டவனாகப்பட்ட சிவபெருமான் எப்படி வரங்களை கொடுக்கிறார் தெரியுமா?
ஆஹா, அவன் சிவபெருமா சுவாமி எப்படி கொடுக்கிறாரு?
தந்தேன் தந்தேனட்டா தந்தேனடா, நீ கேட்டவரோ உந்தனுக்கு தந்தேனடா, நீ கேட்டவரோ உந்தனுக்கு. நான் தந்த வரத்துக்கு தரம் கெட்டு நடந்தையானால்,
அந்த வாரத்துக்கு தரங்கட்டு நடந்தையா,
நான் தந்த வரமே உன்னை தானே கொள்ளும் வல்லரக்கா.
ஏ தந்த வாரமே உன்னை தானே கொள்ளும் தனமா,
நான் ஈசன் தந்த வரத்துக்கு இம்முசைகள் செய்தாயானால்,
ஏ ஈசன் தந்த வரத்துக்கு இம்மூசைகள் செய்தாயா,
ஈசன் தந்த வரமே உன்னை எரித்து சாம்பலாக்குமாடா.
ஏ ஈசன் தந்த வரமே உன்னை எரித்து சாம்பலா குமடா,
கொடுத்தேன் கொடுத்தேனடா கொடுத்தேன், நான் கொடுத்தேனடா.
கொடுத்தேனடா தேனடா
ஏ ஒரு வாரம் உந்தனுக்கு,
கொடுத்தேனடா,
ஏ ஒரு வாரம் உந்தன்
உந்தனுக்கே கொடுத்தேனடா,
கொடுத்தேன்
கொடுத்தேனடா.
நான் கொடுத்தேனடா.
நீ கூறு வர வந்தவனுக்கு கொடுத்தேனடா.
அப்படி ஆண்டவன் தந்தேன் என்று வரத்தை சொல்லி வரங்களை கொடுக்க,
ஆமா
வரங்களை எல்லாம் கொடுத்த பொழுது வரத்தை வாங்கிட்டு அப்படியே வடக்கு கோட்டை வாசலுக்கு வாரான்.
ஆமா
அங்க யார் இருக்கா?
ஆமா. யாரு?
நாரதர் மகாமுனிவர்.
நமோ நாராயணா.
அவருக்கு வேலை என்ன தெரியுமா?
என்ன வேலை?
ஒரு நாளைக்கு குறைஞ்சது 3 பொய் சொல்லணும்.
ஒரு 3 பொய் சொல்லணும்.
அப்படி பொய் சொல்லணும்னா அவர் வயிறு வந்து வெடிச்சிரும்.
ஓ, வயிறு வெடிச்சிடும்.
அன்னைக்கு 2 பொய் சொல்லிட்டாரு ஐயா.
ஒண்ணுக்கு ஆண்டி காத்துக்கிட்டு இருக்காரு.
ஒரு பொய் சொல்லணும்னு சொல்லி இருக்கும்.
ஓ, ஒரு பொய்க்காக வேண்டி.
அங்க இருந்து வாரான் வல்லரக்கன். எப்படி வரான்?
ஆஹா, ஏய், ஆமா,
வரத்தை வாங்கிட்டேன்டா அப்படின்னு வாரான். சிரிச்சுட்டே வரானா.
சிரிச்சுக்கிட்டு வர, கையை தட்டு வர்றான்.
நாரதர் பார்த்தாரு.
ஆமா, ஏய்,
அப்பா வல்லரக்கா, இந்த கைலாசம் பக்கம் வந்திருக்கே, விவரம் என்ன?
என் முண்டைக்கண்ணா தூர வளர்ந்து சுட்டுருவேன். ஆண்டவங்கிட்ட எரிக்க வர வாங்கிட்டு வந்திருக்கேன்.
சரி, அவர் தந்தேன்னு வரத்தை சொன்னாரு, நீங்க கேட்டேன்னு வந்திருக்கீங்களே.
ஆ ஆ ஆமா,
அந்த பகவான ஒரு பொய் சொல்லி பகவான் பொய் சொல்லுவாருப்பா.
ஆண்டவனும் பொய் சொல்லுவாரோ? சூழ்நிலை சொல்ல சொல்லும்.
சொல்ல சொல்லும்ல.
ஓஹோ,
ஆனா அவர் சண்டை இழுத்து விடணும்ல ஐயா. அவர் என்னன்னாலும் சொல்லத்தானே செய்வாரு.
ஆமா, கண்டிப்பா.
அவர் தந்த வரம் உண்மையா பொய்யான்னு நமக்கு தெரியாது. நீ பகவானையே பரிசோதிச்சு பாரு
ஆமா. ஓஹோ, என்ன கூட்டு போன அவரை.
அப்படின்னு சண்டையை இழுத்து முட்டுட்டு நாரதர் கிளம்பிட்டார்.
ஆமா.
அப்ப ஆண்டவனை எண்ணி வல்லரக்கன் அப்படி கையை நீட்டுறதுக்கு அப்படியே வாரான்.
வாரான்.
ஆண்டவன் அரக்கனுக்கு பயந்து எழுந்து ஓடுகிறாரு.
எப்படி ஓடுகிறாரு?
ஆண்டவனுக்கு பின்னால தேவாதி தேவர்களும் ஓடும் பொழுது ஆண்டவன் பார்த்தார், நம்ம ஓட ஓட அரக்கன் நம்மளை துரத்திக்கிட்டே தான் வருவான், இதுக்கு ஒரு வழி பார்க்கணும் என்று சொல்லி பின்னாடி ஓடி வந்த தேவாதி தேவர்களை ஒரு நந்தவன தோட்டமாகவே உண்டு பண்ணி, ஆமா, நந்தவன தோட்டத்தில் ஒரு அரளி மர தோட்டத்தில் 5 இதழுக்குள் சிவலிங்கமாய் மறைந்திருக்கிறார்.
அப்படி ஓடும் பொழுது என்ன வருவான். ஆமா. செவிகளை உண்டு பண்ணி, ஆமா, அண்ணு இருக்கு, இன்னும் இருக்கு. இன்னைக்கும் பாருங்க, இதழுக்குள்ள ஒரு லிங்கம் இருக்கும்.
கை திறந்து பாருங்க, சரியா?
எல்லாம் அந்த ஆண்டவனுடைய அருள் தான்.
அருள் தான்.
ஆமா.
ஆண்டவன் அப்படி சிவலிங்கத்தில் போய் மாயமாகவே மறைந்திருக்கிறார்.
ஆஹா.
அதை காணாமல் பார்வதி அம்மா ஆண்டவனை தேடி பார்த்தா ஆண்டவன் கிடைக்கல.
கிடைக்கவே இல்லை.
அப்ப அண்ணனாகப்பட்ட கோபால கண்ணனை நினைக்கிறான்.
மாயவன் மதுசூதனை தான் நினைக்கான்.
ஆமா. அப்ப எம்பெருமாள் கோபால கண்ணன் ஆண்டவனை தேடி வரக்கூடிய நேரத்துல ஆண்டவன் பார்த்தார், அரக்கனை எரிச்சாதான் அவங்க தங்கச்சி கூட வாழ முடியும் அப்படின்னு சொன்ன பொழுது என் பெருமாள் கோபால கண்ணன் என்பெருமாள் கோபால கோபால எடுத்தாரே
ஆமாமா. முடியும் ஆமா. கோபால கண்ணன் எந்த ரூபா
கோபாலனோ.
எந்த
அப்ப என் பெருமாள் கோபாலக்கண்ணன் பார்த்தார், வல்லரக்க அவன் வாங்கின வரத்தாலே அழியணும்னு சொன்னா என் பெருமாள் இப்படி போட முடியுமா?
ஆமா. சொன்னா இப்படி போட்டா ஒண்ணும் செய்ய முடியாது.
அவருக்கு 10 அவதாரம் இருக்கியா?
ஆமா.
10வது அவதாரம்னு சொன்னா அதுதான் மோகினி அவதாரம், பெண் அவதாரம்.
பெண் அவதாரம்.
அப்படி பெண் அவதாரம் எடுத்து அப்படியே அரக்கன் போகும் வழியாக சிங்கடி சிங்கடின்னு போறாரு.
ஆறாரு.
வல்லரக்கு என்ன நினைக்கா?
என்ன நினைக்கான்?
இப்படி ஒத்தையடி காட்டுக்குள்ள தன்னந்தனியா போறாள
அது பொம்பளையா ஆம்பளையா கீழே பார்த்தான்.
அப்படி பார்க்கான்.
கீழே என்னத்தை பார்த்தான்?
அடியே பெண்ணே, இருட்டி 8 மணி இருக்குமடி அம்மா, இந்த இழந்த முள்ள காட்டுக்குள்ள ஒண்டி ஒருத்தியா போறிய, உன் கூட நான் வரட்டா அப்படின்னு கேட்காமியா.
பெண்ணை பெண்மையிலே நாடு நாடு ஊரு ஊரா இல்லையே வரட்டாங்க. முண்டக்கண்ண.
அது பெண்ணுன்னு தான் தெரியும், பெருமாள்னு தெரியாது.
ஆஹா, வம்பனா வளர்ந்துதான் இருப்பாரா என் பெருமாள்.
அப்ப பார்த்தார் என் பெருமாள், ஏ அண்ணா வல்லரக்கா, நீ கூப்பிடுதான் உன் கூட வந்துருவேன், உனக்கு மூத்த தாரி இருப்பாள்ல, அவகிட்ட போக மாட்டேன்னு சொல்.
ஆமா. ஆமா. ஒரே ஒரு இடத்துல கல்யாணம் முடிச்சிருக்கான்.
பவளக்கண்ணி இருக்கா?
பண்ணிருக்கா அவளை கண்ணி.
அப்ப அவ இருந்தா நான் எப்படி வருவேன்? அவ கூட போக மாட்டேன்னு சொல்லி எனக்கு கூட சத்தியம் பண்ணி கொடு.
ஏன் மோகினி இப்ப சொல்லு.
என்ன? சரி.
அவன் மூத்தவ சளிஞ்சு பிழிஞ்சு பிஞ்ச ஓலைப்பட்டி மாதிரி இருக்கா.
ஓ, அப்படி இருக்கானே.
ஆமா, உலகையை கொண்டு மண்டையில போட்டுட்டு உன்னை கூட்டு போறேன்.
நீ அதெல்லாம் செய்ய வேண்டாம், எனக்கு ஒரு சத்தியம் பண்ணி கொடு.
சரி.
சத்தியம்னு சொன்னா என்ன செய்யணும்?
என்ன செய்யணும்?
திருப்பார் கடலுக்கு போய் 10 முங்கு முங்கி கரையோரம் வந்து உன்னுடைய ஆள்காட்டி விரலை எடு, தலையை 3 தடவை சுத்து, உன் தொண்டையில வச்சு மூத்த தறி கூட போக மாட்டேன்னு சத்தியம் பண்ணி வா.
ஆமா. ஆமா. சுத்தி. ஆமா. ஆமா, அவ கூட நான் சேர மாட்டேன், பேச மாட்டேன்.
பெண்ணை கண்ட உடனே தான் வார்த்தையை மறந்து விட்டாங்க.
சந்தோஷம். இந்த சத்தியத்துக்கு தானே ஒரு நாளா நீ காத்துட்டு இருந்த?
காத்துக்கிட்டு இருந்த.
நீ அப்படியே சொன்னு வச்சுக்க. குற்றாலம் போய் குளிச்சுட்டு பழைய பொண்டாட்டி பழைய புருஷன் ஆயிருக்கலாம்.
ஆயிருக்கலாம்ல.
அட பாவி.
சரி மோகினி, நான் சத்தியம் பண்ணி கொடுக்கிறேன்.
சரி, மேட்டுக்கு வா. ஆமா.
என்று சொல்லி திருப்பாற்கடலிலே வந்து மோகினியை கரையில நின்று, மோகினி, நான் போய் 10 முங்கு முங்கிட்டு வாரேன்.
அங்கே வந்து அரக்க நல்லா தேய்ச்சி குடி. நல்லா 12 வருஷம் தவறு இருக்க.
சரி.
நல்லா தேய்க்கணும். நான் தான் உன் பொண்டாட்டி, நீ தான் என் புருஷன். அதுல மாற்றம் இல்லை.
சரி.
நல்லா தேய்ச்சி குடி.
நான் போய் முங்கிட்டு வாரேன் என்று சொல்லி வல்லரக்க ராஜமன்னன் அந்த திருப்பாற்கடலானதிலே ஒரு முங்கி முங்கி வானா.
ராஜமன்னன்
மோகினி உயர எட்டி பார்ப்பானா. ரெண்டு முங்கி முங்கி வானா. அந்த ஈஸ்வரிய பார்ப்பானா. மூன்று முங்கி முங்கி வானா. மூன்று முங்கி வானா. அந்த மோகினிய பார்ப்பானா.
மூன்று முங்கு முங்கு வானா. மூன்று முங்கு முங்கு வானா.
எப்படி, எப்படி?
மோகினியே பாப்பா.
அரக்கன் திருப்பாற்கடலுக்குள்ள போனான்.
ஆமா.